இன்னைக்கு பொள்ளாச்சியில் உள்ள ரொம்ப முக்கியமான நபர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. நம்ம அசிஸ்டன்ட் கலெக்டர் கேத்ரின் சரண்யா, அவங்க ஐஏஎஸ் படிக்கும் போதே நான் மனசில் நினைக்கிறது வந்து, இவங்க ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் வந்தாங்கன்னா ஒரு நல்ல சேவை பண்ணுவாங்க, ஒரு கலக்கு கலக்குவாங்க அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி வந்தவுடனே சொன்னாங்க, இந்த மாதிரி மரத்தை வெட்டுறதை தடுத்து நிறுத்திட்டாங்க. ரோட்ல ரெண்டு பக்கம் அந்த காலத்துல அசோகர் மரம் நட்ட மாதிரி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல மரம் நட்டுருக்காங்க. அதை வந்து வெட்டி வெட்டும்போது, வேற ரோடு போடுறதுக்காக வெட்டும்போது தடுத்து நிறுத்திருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் and very happy to hear that. நான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கும்போது ஒரு தோட்டத்தில் மரத்தெல்லாம் வெட்டிட்டு இருந்தாங்க, பயங்கரமா வெட்டிட்டு இருந்தாங்க. ஏன்ப்பா வெட்டுறீங்கன்னு கேட்டாங்க. காற்று அடிச்சதுனால சில மரங்கள் விழுந்துட்டுது, அதனால முதலாளி சொல்லியிருக்காரு, கிளையெல்லாம் வெட்டிட்டீங்கன்னா விழவே விழாது, அந்த மரமே இல்லாம இருந்தாலும் விழாம தானே இருக்கும், அதனால கிளையெல்லாம் வெட்டாதீங்க, இருக்கட்டும், அது 50 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வருஷம் காத்தடிச்சுக்கு போகுது பொள்ளாச்சி, 50 வருஷத்துக்கு ஒரு முறை காத்தடிக்கும், அதுல ஒரு சில மரங்கள் விழுந்து போகும், மீதி மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா கிளையை வெட்டினா மரம் விழாது, காத்தடிச்சுன்னா அந்த மரங்கள் காப்பாற்றணுங்கிற விழிப்புணர்வு ரொம்ப குறைவு நம்ம மக்கள்கிட்ட. ஸோ அந்த வகையில் அவங்க சிறந்த பணியாற்றிட்டு இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே மாதிரி முனிசிபாலிட்டி கார்பரேஷன், முனிசிபாலிட்டி கமிஷனர் அவர் கணேஷ் வந்திருக்கிறாரு. நிறைய டாக்டர்கள், சீனியர் டாக்டர்லாம் வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சதுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம டாக்டர் மணிவண்ணன், அவங்க ராஜ தரங்கிணி, அவங்க கூட இருக்கக்கூடிய டாக்டர் நிவின், இவங்களை பற்றி நீங்கள் எல்லாம் பேசுனதை கேட்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு டாக்டர் வந்து MBBS MD பட்டம் படித்தா போதாது, மக்களையும் படிக்க வேண்டும். The knowledge of the people, அவங்க கஷ்டம், அவங்க வேதனை, அவங்க உறவினர் படக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு உங்க லெவலுக்கு வந்து அவர் சிகிச்சை பண்ணியிருக்காரு. மற்ற எல்லா இடத்துலையும் கைவிட்ட அந்த நோயாளிகளை கூட அரவணைச்சு ட்ரை பண்ணுவோம், பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம்னு சொல்லி அப்படியே நிறைய நோயாளிகள் இன்னைக்கு நல்லா இருக்கிறதாகவும் அவரை வந்து குறைஞ்சபட்சம் கடவுள்னு கூப்பிடுறாங்க. கடவுள் அவரை சொல்றாங்க, கடவுள் கூப்பிடாதீங்க, அவர் சொல்றாங்க, அப்படியே நீங்க கடவுள் வழியில நீங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற நம்ம நாட்டு பழக்கம். அந்த மாதிரி ஒரு உணர்வு, அதை சொல்ல அப்படிதான் சொல்லணும், வேற எப்படி சொல்றது இல்லைங்களா? So you are doing good service doctor, I really appreciate you. இந்த கேன்சர் நோய் வந்து ஆரம்ப காலத்தில் வரும்போது மக்கள் எல்லாம் ரொம்ப பயந்தாங்க. கேன்சர் நோயை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. எங்க தாத்தா அந்த காலத்துல கேன்சர்ல தான் இறந்துருக்காரு சொல்லுவாங்க, நான் பார்த்ததில்லை. சின்ன வயதுல இறந்தாரு எங்க தாத்தா, நல்லா இருந்திருக்காரு, வசதியா இருந்திருக்காரு. 9 பிள்ளைகள். நான் ஏன் வருத்தப்பட்டு சொல்றேன்னா, எங்க அப்பா தான் முதல் ஆள். நம்ம சமுதாயத்துல வயசாகி போயிடுச்சு கல்யாணம் பண்ணோம்னா முதல்ல பொண்ணு பார்க்கக்கூடாது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும். யாருக்கு? தங்கச்சிக்கு.
எங்க அப்பாவுக்கு வந்து அவருக்கு 25 வயசு ஆகும்போது அவர் பொண்ணு பார்க்கல, 3 தங்கச்சிகளுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாரு. அப்படி 10 வருஷம் 3 பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டு 35 வயசுல தான் எங்க அப்பா கல்யாணம் பண்ணாரு. பொறுப்பு. எனக்கு அப்பா இறந்துட்டாரு. கேன்சர் நோயுடைய கொடுமையை சொல்றேன். அப்போ கூட கேன்சர் பத்தி நமக்கு மட்டும் தெரியாது. நான் ஸ்கூல்ல படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது சினிமா வந்தது. கமலஹாசன் தான் அந்த சினிமா நடிச்சிருந்தாரு. கமலஹாசன் ஒரு சின்ன பையன், நம்ம டாக்டர் விவேக் மாதிரி இருக்கிறாரு, வேறு மாதிரி ஒரு சின்ன பையன். அப்போ என்னன்னா இவரை வந்து உடம்பு செக் பண்ண போவாங்க, உடம்பு முடியாதுன்னு சொல்லி. அந்த டாக்டரும் கமலஹாசன் அம்மாவும் பேசிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா சொல்லுவாங்க, என் பையனுக்கு பெரிய நோய் சொல்லாதீங்க. இல்லம்மா வேற வழி இல்லையே சொல்லிட்டாரம்மா. எப்படி இவருக்கு அம்மா கிட்ட சொல்றது அப்படின்னு அவர் யோசிப்பாரு டாக்டர். அவர் அம்மா கிட்ட சொல்றத கமலஹாசன் கேட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து பையன்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி உனக்கு கேன்சர் நோய், நீ வந்து இறக்க போற அப்படிங்கிறத சொல்லணும்னு இருக்கும்போது இவருக்கே தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறதா முதல் முதலாக தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நோய் இருக்கு. அதுவும் அந்த சினிமா அளவுக்கு வந்து பிளட் கேன்சர் லியூகேமியா அந்த மாதிரி. ஆனால் பிறகுதான் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் வருது அப்படின்ற போது அவங்க நல்லா தெரிஞ்சு எல்லாரும் கும்பிடுவாங்க. இந்த நோய் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த கேன்சர் நோய் வரக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நம்ம டாக்டர் மணிவண்ணன் மாதிரி டாக்டர்கள் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் நம்பிக்கை நட்சத்திரங்கள் அல்லது நம்பிக்கை லைட் ஹவுசஸ், நம்பிக்கை விளக்காக அவரும் இந்த பகுதியில் எல்லாருக்கும் நல்ல முறையில் வைத்தியம் பண்ணி நிறைய பேர் உயிரோட வாழ்றதுக்கு வழிவகை செஞ்சிருக்கிறாரு. ஸோ அதுக்காக நான் அவரை பாராட்டுகிறேன். இந்த சமீபத்தில் நான் சென்னை விமான நிலையத்தில் போகும்போது புத்தக கடையில் போய் பார்ப்பேன். எப்பவுமே அந்த பக்கமாக இருக்கும்போது புத்தக கடையில போய் பார்ப்பேன், என்னென்ன புக் வந்திருக்கு. இன்னொரு காரணம், என் புக் அங்கே இருக்கும், அது இருக்கா போச்சா. ஒரு புக்கு பார்த்தேங்க, Cancer man to Iron Man, cancer man to Iron Man, அதான் அந்த புக்கு பேர். அந்த பையனுக்கு பேரு வல்சன், விஷால் வல்சன் அப்படின்னு ஒரு பையன். போலீஸ் யூனிஃபார்ம், ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கு, ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கு, போட்டோ போட்டிருக்கு. Cancer man to Iron Man, cancer நோயாளியிலிருந்து விளையாட்டு வீரன் அப்படின்னு போட்டிருக்கு. அப்பதான் அந்த பையன் இந்த கேன்சரை பற்றி விவரமா எழுதுறான். இந்த பையன் சின்ன பையன், இன்ஜினியரிங் படிக்கிறாப்புல, அப்படியே ஐஏஎஸ் டபிள்யூபி, நம்ம கேத்ரின் சுஜாதா மாதிரி இவங்க ஐஏஎஸ் வாங்கியிருக்காங்க, அவர் ஐபிஎஸ் வாங்கியிருக்காரு. டெல்லி கேடர், கோவால தான் போஸ்டிங். உடம்பு முடியல. உடனே அப்பா அம்மா எல்லாம் உடனே சித்தா ஆயுர்வேதா எல்லாம் போய் பார்க்குறாங்க. அவங்க ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லி இந்த மருந்து கொடுக்குறாங்க. இல்லைங்க உடம்பு பயங்கரமா வலிக்குது அப்படின்னு வந்து ஒரு சில டாக்டரையும் பார்த்துட்டு நல்லா தாங்க இருக்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்க, உங்க நல்லா இருக்கிறீங்க, நீங்க எஸ்பி இருக்கிறீங்க, கோவா எஸ்பி அவரு. அடுத்த வாரம் பிரைம் மினிஸ்டர் வராரு. அப்ப அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவன் சும்மா தான் சொல்றான் போல இருக்கு, வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு போய் பேசுறான், மனம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே மனநல டாக்டர் போறாங்க, அவங்க பாக்குறாங்க, இப்படிலாம் ஓடிட்டு இருக்கு, நாட்டு வைத்தியம் நாட்டு இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆனா அவருக்கு பயங்கரமான உடல் வலி, உடல் வலி ஒன்றும் பண்ண முடியல. அப்படி பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, அவர் செலக்ட் பண்றாரு, என்ன நடக்குதுன்னு அவருக்கே தெரியல. நிற்கிறாரு பாரத பிரதமர் முன்னாடி நிற்கிறாரு. அவர் மயக்கம் வருது. சொன்னா, அப்படியே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டது மாதிரி எல்லாம் முடியுங்க. நான் உட்காந்துருக்கேன், வேண்டாம் சார், ஒரு 5 மினிட்ஸ் நில்லுங்க, இந்த புக்கை நான் வாங்கிட்டேன், ஒரு பக்கம் படித்தேன், இந்த புக்கு முடிகிற வரைக்கும் வேற எந்த வேலையும் பார்க்கல, இந்த புக்கு தான் படித்தேன். 3 நாளாக எனக்கு வந்து மனசே சரியில்லை. சின்ன பையன், இவ்வளோ பயங்கரமான நோய், ஆனால் எப்படி அவர் ஃபைட் பண்றாரு. அதுதான் இது வந்து எல்லாருக்கும் கேன்சர் நோய் மட்டும் இல்லை, கேன்சர் நோய் இல்லாத வேற நிறைய நோய்கள் இருக்கு, வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் ஈஸியாக ஏமாந்துடுறாங்க, போலி நிதி நிறுவனங்களை பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. நான் கூட பெரிய பெரிய கொலை கொள்ளை எல்லாம் வரும், காலையில 10 கொலை 25 கொள்ளை நடக்கும், அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டேன். குடும்பமே தற்கொலை படையில இருந்து போச்சு அப்படின்னு செய்தி வரும். அப்பதான் எனக்கு வந்து பேசவே முடியாது. அப்பதான் அவங்க அர்த்தம் ஏமாந்துருப்பாங்க. வாழ்க்கையில துன்பம் தான், ஆனால் துன்பத்தில் எப்படி ஃபைட் பண்றாங்க, ஃபைட்டர்ஸ் அப்படி உட்கார்ந்துருக்கிற இது போர் வீரர்கள் தான் நீங்க. நீங்க அனைவரும் பயங்கரமான போர் வீரர்கள். நீங்க மட்டும் கொண்டாடுறது இல்லைங்க, உங்களை பார்த்த 4 பேருக்கு ரைட் இந்த மாதிரி மனுஷன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேன்சர் நோய் ஒரு பிரச்சனையே கிடையாது, அம்மா தம்பிக்கு அண்ணனுக்கு வந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. டாக்டர் ஒன்று சொன்னாங்க, புரிஞ்சுக்கலாம் தெரியல, கேன்சர் நோய் நம்மகிட்ட இருந்து ஒரு அளவுக்கு போகாது, எங்கிட்ட இருந்து உங்களுக்கு வராது. ஆனா நம்ம ஊர்ல அதை பத்தி தான் பயப்படுறாங்க, பக்கத்துல போக மாட்டேங்கிறாங்க. ஆனா கோவிட் வந்தா போய் கண்டுபிடிக்கிறாங்க. கோவிட் வந்தா பக்கத்துல போனாலே போச்சுங்க. நம்ம மக்களுக்கு வந்து அறிவியல் பற்றிய அவ்வளவு விழிப்புணர்ச்சி கிடையாது. நாளைக்கு ஒரு சைக்கிள் ஓட்ட போனா சைக்கிள் ஓட்டிக்கு போய் இளநீ சாப்பிட போகணும். இளநீ சாப்பிட போகணும்னு சொல்றாரு. கூட வந்த ஒரு டாக்டர் அவரு, சார் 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 இளநீ சாப்பிடாதீங்க சார். ஏன்? அது சளி பிடிக்கும், இளநீ சாப்பிட்டா சளி பிடிக்குமா? நான் சொன்னேன், சளி பிடிச்சவன் பக்கத்துல போனா தான் சளி பிடிக்கும். இளநீங்கிறது 50 அடிக்கு மேல சுத்தமான தண்ணி. அந்த இளநீ எந்த விதமான வைரஸோ பாக்டீரியாவோ ஒன்றும் இருக்காது. நான் சரிதான் டாக்டர், நான் டாக்டர் கிடையாது, நானும் 12ஆம் கிளாஸ் வரைக்கும் சயின்ஸ் தான் படித்தேன்.
இளநீக்குள்ள இருக்கிற தண்ணிங்க சுத்தமான தண்ணி, அதை சாப்பிட்டா எந்த நோயும் வராது. நோய் எப்ப வரும்னா, பக்கத்துல உட்கார்ந்து இருமிட்டு இருப்பான் பாருங்க, தும்மிட்டு இருப்பான் பாருங்க, அங்கதான் வரும். அவங்க வாயிலிருந்து நம்ம வாய்க்கிறோம். இது மக்களுக்கு வந்து அறிவியலை பற்றி சுத்தமான அறிவு கிடையாது. டாக்டர் சொன்னார், வருத்தமா சொன்னார், போலி டாக்டர்கள். நான் வந்து உணவை பத்தி, உடற்பயிற்சி பத்தி நல்லா வீடியோ எல்லாம் போட்டுருக்கேன்ல. ஒரு நாள் பப்பாளி பழம் நம்ம முதல்ல என்ன தெரியுங்களா, சார் வாங்க சார் நாட்டு பப்பாளி சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் போனேன். எனக்கு தெரியாது நாட்டு பப்பாளியே இல்லை, அது உண்மையான ஹைபிரிட். ஹைபிரிட் தான் நாட்டு பப்பாளி விற்கிறாங்க அவங்க கிட்ட. ஒரு ரகசியம் சொல்லணுமா, நீங்க சாப்பிட்ற எல்லாமே ஹைபிரிட் தாங்க. மனசுல வச்சுக்கோங்க. நீங்க சாப்பிட்ற ஒவ்வொன்றும் அரிசியா இருக்கட்டும், பருப்பா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், எல்லாமே ஹைபிரிட். இன்னொன்று சொல்லுங்க, நீங்க சாப்பிட்ற 80% உணவுகள் இந்திய நாட்டை சார்ந்ததே அல்ல. தக்காளி பழம் அது போர்ச்சுகீஸ்காரன் ஆப்பிரிக்கால இருந்து கொண்டு வந்திருக்கேன். கத்திரிக்காய் உங்க ஊர் பழமா? ஒன்றும் கிடையாது. இல்லை, அது வேற சப்ஜெக்ட் விட்டுருங்க. நான் என்ன பண்ணேன், இந்த பப்பாளியை வந்து கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டேன். ஐயா, இந்த பப்பாளியை சாப்பிட்றீங்க, இது நாட்டு பப்பாளி இல்லை, இது ஹைபிரிட் பப்பாளி, சீட்லெஸ் பப்பாளி. சாப்பிடாதீங்க ஐயா, நீங்களும் சீட்லெஸ்ஸா மாறி போயிருவீங்க. அவங்க என்ன நினைக்காங்க, உள்ள பப்பாளி பழத்துல உள்ள சீடு இல்லைன்னா அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி ஆண்மை இல்லாதவங்களா மாறிடுவீங்க. டைரக்டா கனெக்ட் பண்றாங்க, டைரக்டா. அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, நீங்க கருப்பா இருக்கிறீங்க, சிவப்பாகணும்னா தங்க பஸ்பம். அதான் எம்ஜிஆர் சாப்பிட்டாரு, தங்க பஸ்பம் சாப்பிட்டா போதும். ஏன்னா தங்க சிவப்பா இருக்கு, அது மஞ்சளா இருக்கு. தங்க பஸ்பம் சாப்பிட்டா செத்தே போயிடுவோம், பாய்சன் இல்லைங்களா? இப்ப என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, எண்டோஸ்கோபி பார்த்தாச்சு, கேன்சர் நோய் அப்படின்னு ஒன்று பயந்துக்கணும். ரெண்டாவது, ஊர்லாம் கேட்குறாங்க, எங்க போறது, யாருக்கு போறது? அதுவா திருப்பூர் வழக்கு, அங்கதான் சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் எல்லாருமே வந்துட்டு போறாங்க. ஆனா அவரை பார்க்க முடியாது. பார்க்கணும்னா கலெக்டர் ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், அல்லது இன்ஸ்பெக்டர் ரெக்கமெண்டேஷன் மேடம் இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் இவங்க சொன்னாதான் கேட்பாங்க, ராஜஸ்ரீ மேடம் சொன்னாதான் கேட்பாங்க. இப்படி சும்மா புரளி. அவன் பார்த்தா போலி டாக்டர். அவன் என்ன சொல்றான், இங்க மற்ற டாக்டர்லாம் போகக்கூடாது, ஏற்கனவே போய் உடம்பு கெடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு நாட்டு மருந்து தரேன், ஒரு 5 லட்ச ரூபா பண்ணுவாங்க. அப்ப எங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு, எங்க வீட்டுக்கு அடுத்த வீடு. நான் எல்லாம் ஊர்ல இல்லாத போது அவன் தான் எங்க வீட்டையும் பார்த்துக்குவாங்க. நல்ல மனுஷன். அவர் எங்க ஊர்ல சென்னையில இருந்து திரும்ப வந்தாரு. கேட்டா பழைய பிரைம் மினிஸ்டர்லாம் வந்து போனா சொல்லி 5 லட்ச ரூபா கொடுத்துங்க. கரெக்டா 6 மாசத்துல இறந்து போயிட்டாங்க.
இன்னொன்று என்ன ஆபத்துன்னா, இந்த போலி டாக்டர்கள், அதாவது கேன்சர் நோய் ஸ்பெஷலிஸ்ட் இல்லாத எல்லாருமே போலி டாக்டர்கள் தான். அவங்களுக்கு அறிவியல் தெரியாது, தொழில்நுட்பம் தெரியாது, நோய் எப்படி வருதுன்னு தெரியாது, உடம்புல உள்ள உறுப்புகள் என்னன்னு தெரியாது, உடம்பு எப்படி செயலாகுதுன்னு தெரியாது. சும்மா அந்த காலத்துக்கு சொன்னாங்கன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறது. இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு மோசமான நோயா இருந்தாலும் ஒரு ஸ்டீராய்டு கொடுத்துட்டீங்கன்னா உடம்பு அப்படி நிற்கும், இருக்குங்களா? ஆனா 3 நாள் செத்து போயிடுவான். அதான் ப்ராப்ளம். இல்லை 3 மாசத்துல ஆள் காலி. ஸ்டீராய்டு விடுறது டெட் பாடி எப்படி இருந்துச்சிடும். ஒரு உடம்பு முடியாம ஒரு ஆள் ரொம்ப கஷ்டமா மரண படுக்கையில கிடக்கிறவங்க கூட ஒரு ஸ்டீராய்டு எடுத்துட்டீங்கன்னா தேர்வு சொல்றாரு. ஆனா அது ரொம்ப ஆபத்து. இப்படியெல்லாம் போலி மருத்துவர்கள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இங்கே போகக்கூடாது, அது ஆபத்தான. நிறைய பேர் நிறைய டாக்டர் சொல்றாங்க, போலி டாக்டர் போய் உடம்பு கெடுத்து கடைசி ஸ்டேஜ் வர்றாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அது போல அதை நீங்கள் மக்களுக்கு சொல்லணும். ஸோ இன்னைக்கு நமக்கு பெரிய நல்ல நம்பிக்கை என்னன்னா, டாக்டர் மணிகண்டன், டாக்டர் கலைமணி இவங்களா இருக்கிறது. இது போன்ற நிறைய பேருக்கு இப்போ கேன்சர் வருதுன்னு சொல்றாங்க. 10 பேர் இந்த ரோட்டில் நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிறாங்க, 10 பேர் ஒரு பஸ்ஸில் 50 பேர்னா 5 பேருக்கு கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் 1000 பேர் இருக்கிறாங்கன்னா 100 பேருக்கு என்னைக்காவது ஒரு நாள் கேன்சர் வந்துடும், எனக்கு வரலாம். இருந்தாலும் இப்போ நமக்கு நல்ல செய்தி என்னன்னா, இது வராமல் தடுக்கலாம். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இது போன்ற பழக்கங்கள் எல்லாம் இருக்கிறது, சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, இப்படி நிறைய கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. நம்ம அதான் ஃபாலோ பண்ண முடியும். ஸோ இந்த செய்தியை நீங்கள் மக்களுக்கு கொண்டு போகணும். நான் சமீபத்தில் ஒரு புத்தகத்தை படித்தேன், இக்கிகாய். இக்கிகாய்ங்கிற ஒரு நூல். அந்த நூல் என்ன சொல்றாங்க, ஜப்பான் நாட்டு மக்கள் அவங்க தான் உலகத்திலே நிறைய நாட்கள் வாழக்கூடிய மக்கள். ஜப்பான் நாட்டிலையும் பக்கத்துல ஒக்கினாவா ஒரு ஆள் போய் ஆராய்ச்சி பண்றாங்க, ஏன் நிறைய நாள் வாழ்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரணம் சொல்றாங்க. அந்த மக்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு நோக்கம், வாழ்க்கையில ஒரு பொருள். இந்த 90 வயசுல இருந்தா நமக்கு ஏதாவது உருப்படியா பண்ணலாம். அந்த ஊரோட பையனுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த நான் ஒரு நேரத்துக்கு ஒரு ஸ்கூலுக்கு போனேன், 6ஆம் வகுப்பு. பெரும்பாலான பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியும். தமிழ் ஓரளவு படிக்கிறாங்க, இங்கிலீஷ் ஒன்னா 40 பேர் ஒரு ஆளுக்கு தான் இங்கிலீஷ், 2 பேருக்கு மற்றதெல்லாம் தெரியும். அப்ப இந்த வயசுல கூட 4 பிள்ளைகளை பொள்ளாச்சியில் வர சொல்லி இங்கிலீஷ் சொல்லி தரலாமே, கணக்கு சொல்லி தரலாமே. வாழ்க்கையின் நோக்கம். ஜப்பான் நாட்டு மக்கள் ரிட்டையரே ஆக மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? டாக்டர் 80 வயசு 90 வயசு சும்மா கிளீனிங் ஏதாவது வேலை பார்க்குறாங்க. சாகிற வரைக்கும் ஒரு வேலை. நம்பர் 2, ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, பாபிசாலி, பாபிசாலினா ஏதாவது ஒரு செயலை செஞ்சே இருக்கணும், எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும். போமோடோரோ டெக்னிக், 25 நிமிடங்கள் தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து வேலை பார்க்கணும், ஃபோக்கஸ்டாக இருக்கணும். என்ன செஞ்சாலும் நான் பேசுறேன்னா 25 நிமிஷம் பேசணும், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் மேலே அவங்க சொல்றாங்க, காராக்காட்சி வயிறு இருக்குங்களா, பாதி தான் சாப்பிடணும், பாதி வயிறு தான் சாப்பிடணும். இட்லி வந்தாச்சு, தோசை வந்தாச்சு, அதுக்கடுத்து பொங்கல் வந்துச்சு, பூரி வந்தாச்சு. அப்படி நினைச்சு நினைச்சுன்னா உயிர் வயிறை பாதி சாப்பிடணும், கால் பகுதி தண்ணி, கால் பகுதி விளையாட்டு. ஜப்பான் நாட்டு மக்கள் வயிறு நிறைய சாப்பிடவே மாட்டாங்க. கொலை குற்றத்துக்கு சமம். வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு வந்து ராஜ துரோகத்துக்கு சமம். அவ்வளவுக்கு தப்புன்னு நினைக்கிறாங்க. It's not good. ஆராய்ச்சி அதுபோல உடல் நலத்தை பார்க்கக்கூடிய அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு. டாக்டர் இருக்காங்க, நமக்கும் பொறுப்பு இருக்கு. கூட இருந்து பார்க்கக்கூடிய என்ன பேசுறீங்க, அவங்க அட்டண்டன்ஸா அட்டண்டன்ஸ் கூட இருந்து கவனிக்கக்கூடிய மக்கள். ஸோ நீங்க பார்க்க வேண்டியது உடல் நலத்தை பற்றிய செய்திகள் டாக்டர் சொல்லுவாங்க. அந்த வகையில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். மகிழ்ச்சியாக வாழ்ந்த வரைக்கும் மனம் நிரந்தரமாக வாழ போறதில்லை. ஒரு 100 வருஷம் கழிச்சு பொள்ளாச்சியில நம்ம யாருமே கேட்க போறது இல்லை. இருக்கிறோமா? ஒரு ஆளுக்கு அப்படி இப்படி இருப்போம், அவ்வளவுதான். இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துருப்போம். So wish you all the best and thank you very much.